பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த வண்டியில் தான் வந்து வேளாங்கண்ணி வரைக்கும் ஒரு ஃபேமிலி ட்ரிப்பு. ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி உட்காந்துட்டு இருக்கேன். யாராச்சும் நம்ம சேனலில் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பட்டன் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். என்ன இருட்டாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? மணி 5:30 போயிட்டுருக்குங்க. அப்படியே என்னோட இருட்டாக காமிச்சேன், திடீர்னு பாலத்தில் வெளிச்சத்தை காமிக்கிறேன்னு பார்க்குறீங்களா? பவானி வந்துட்டாங்க. மணி ஒரு 6:30 6:15 இருக்கும். அப்படியே பவானி குமரபாளையம் பாலத்தில் போயிட்டுருக்கேன். குமரபாளையம் அப்படியே தாண்டினா அப்படியே போக வேண்டியதுதான். குமராபாளையம் குமராபாளையத்துலேருந்து திருச்செங்கோடு வழியில் போயிட்டுருக்கோம். ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஆனங்கூர் கேட்டு, வெப்படை, அப்படியே திருச்செங்கோடு போக வேண்டியதுதான். இந்த ரோடு அதிகமாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, ஏன்னா நிறைய கம்பெனிங்க தான் இருக்குது. பாருங்கள், முன்னாடி பாருங்கள், ட்ரெயின் போயிட்டுருக்கு. ஆனால் கேட்டை வண்டி நிறுத்தி நின்றுட்டுருக்கு. ட்ரெயின் பேசஞ்சர் ட்ரெயின் நட்டுருக்கு. ஸ்பீடாக தான் போகிறாங்க. அப்படி திருப்பி கண்டினியூ பண்ணுவோம். வண்டி அப்படியே ரயில்வே கேட்லேருந்து கிளம்பியாச்சு. வண்டி நிறையா போயிட்டுருக்கனால மெதுவாக தான் போயிட்டுருக்கேன். ட்ரெயின் அடுத்து ஏன்னா இந்த இடத்துல பார்த்தா 2 ரயில்வே ட்ராக் வருது. அதனால் கொஞ்சம் கிராஸ் பண்ணுறதுக்கு மெதுவாக தான் கிராஸ் பண்ணி ஆகணும். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா திருச்செங்கோடு போய்ட்டு அங்கே தாண்டிட்டு கண்டினியூ பண்ணுறோம். காலையில் சன்ரைஸ் ஆகிட்டுருக்கு.
மணி 7 ஆச்சு. திருச்செங்கோட்டிலேருந்து நாமக்கல் ரோட்டில் போயிட்டுருக்கோம். ரோடு டபுள் ரோடு, நல்லா ரோடு நல்லா இருக்குது. ஆனால் ரெண்டு பக்கம் வந்து காடு. நாமக்கல் கோட்டை, நாமக்கல் டவுனுக்குள்ளே போயிட்டுருக்கோம். லெஃப்ட்டு திரும்பினா சேலம் ரோடு, ஸ்ட்ரைட்டாக போனால் நாமக்கல் ரோடு பஸ் ஸ்டாண்டு போகிறது. நம்ம ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். இது நாமக்கல் டவுனு. காலையில் நேரம்னால டிராஃபிக் இல்லை, ஃப்ரீயாக தான் இருக்குது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனு அந்த கொங்கு பரோட்டா ஸ்டால் அப்படின்னு போக கிளம்பிக்கிட்டு இருக்கு. கொஞ்சம் கடையில் சாப்பிட்டுச்சு காலையில், நல்லா இருக்குது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இது முசிறி டவுனு. இது முசிறி டவுனு. பார்த்தீங்கன்னா இந்த வண்டியில் தான் வந்துட்டு வேளாங்கண்ணி போயிட்டுருக்குறது. வண்டி அருமையாக இருக்குது. உமையாள்புரம்னு ஒரு ஊர். பார்த்தீங்கன்னா திருச்சிக்கு இன்னும் 36 கிலோமீட்டர் இருக்குது. போயிட்டுருக்கோம். மணி காலையில் ஒரு 9 மணி ஆகுது. அந்த கிளைமேட் வந்து மோடம் போட்ட மாதிரி தான் இருக்குது. சூப்பராக இருக்குது.
வண்டி வந்து திருவையாறு தாண்டி தஞ்சாவூர் போயிட்டுருக்கு. காவேரி ஆறு, ஆனால் தண்ணியே இல்லை, வெறும் மண்ணு தான் தெரியும். தஞ்சாவூருக்கு இன்னொரு 10 கிலோமீட்டர் போட்டிருக்கு, ஆனால் 20 நிமிஷம் காமிக்குது. ரோடு மோசமாக இருக்க மாட்டேறது. தஞ்சாவூர் டு நாகப்பட்டினம் போயிட்டுருக்கோம். ரோடு பைபாஸ் ரோடு, ஆனால் சிங்கிள் ரோடு. போடா போடா போடா. நாகப்பட்டினத்துக்கு இன்னும் 36 கிலோமீட்ரு. பக்கத்தில் ரோடும் ஃப்ரீயாக தான் இருக்குது. வண்டி கம்மியாக தான் வந்துட்டுருக்கு. ரோடு ஒரு சில இடத்துல ரோடு போட்டிருக்காங்க. நேற்று பார்த்தீங்கன்னா வேளாங்கண்ணி நைட்டு ஒரு 6 மணி இது பக்கமாக வந்தோம். இது அடுத்த நாள் மதியானம் ஆயிடுச்சு, கிளம்பிட்டோம். நான் நேற்று இது பிளாக் முடிக்கல, அதனால் இப்போ கண்டினியூ பண்ணுறேன். மணி வந்து 3:16. வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பி இருக்கோம். தஞ்சாவூருக்கு 99 கிலோமீட்ரு. பார்க்கலாம் எவ்வளோ நேரத்தில் வண்டி போகுதுன்ட்டு. திருப்பியும் இந்த திருவாரூர் போகிற வழியில் தான் போயிட்டுருக்கோம். திருவாரூர் தஞ்சாவூர் வழி தான். பட் இது எனக்கு கரெக்டாக எந்த இடம்னு தெரியல. ரோடு சின்ன ரோடு அதுவும் தெரியுது. இது போயிட்டுருக்கோம். பாருங்கள், வீடியோ பாருங்கள். இந்த ட்ராவல் வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பக்கத்தில் பெல் பண்ணி டக்குன்னு கிளிக் பண்ணிக்கிட்டிங்கன்னா நான் வீடியோ போட்டேன்னா உங்களுக்கு ஃபர்தராக நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர்லேருந்து திருச்சி போயிட்டுருக்கோம். திருச்சிக்கு வந்து இன்னொரு 20 கிலோமீட்டர் இருக்கும். ஏன்னா திருச்சி ஃபுல்லாக டிராஃபிக் தான் எப்பயுமே. இந்த பெல் ஃபேக்ட்ரியிலேருந்து டிராஃபிக்காக தான் இருக்கும். பஸ்ஸு எல்லாம் நிற்கிது, ப்ரைவேட் பஸ்ஸு, கவர்மெண்ட் பஸ் எல்லாம். வண்டி வந்து அப்படியே போயிட்டுருக்கு. திருச்செங்கோட்டிலேருந்து பவானி போயிட்டுருக்கோம். மணி 11:30 ஆச்சு. குருவூர் போயிட்டு எங்கள் அப்பா அம்மா இறக்கி விட்டு அப்புறம் தான் போகணும். மேட்ரு போகிறப்ப எப்படியும் 2 மணி ஆயிடும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா திருப்பி பவானி கொமராபாளையம் பாலம். பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் ஃபுல்லாக வந்து இப்போ போய் ரைட்டை திரும்பினா மேட்டூர் ரோடு. மேட்டூர் ரோடு இது அப்படியே குருவூர் போயிட்டு அங்கேருந்து அப்படியே திருப்பி அப்படியே மேட்ரு. பிளாக் நான் கரெக்டாக முடிக்க முடியுமான்னு தெரியல. நான் இந்த பிளாக் ஃபுல்லாக வண்டி ட்ராவல் பண்ணுறதான் நினச்சிருக்கேன். தயவுசெய்து பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை அப்படியே மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் கிளிக் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் யார் யார் கடைசி வரைக்கும் பார்த்தீங்களோ மிக்க நன்றி. அடுத்த பிளாகில் பார்க்கலாம். Thank you, bye.